अने वो नंबर इनकी स्टैंडर्ड टेन माय सेल्फ लता बी एससी मैथ मेड्रा क्रिस्टर एमबीएचआर मेड्रा यूनिवर्सिटी पेज नंबर टू फोर सिक्स प्रिक्स पॉइंट वन सेवन एक्सापल इफ काइट डिडल எடுத்துலாம் எடுத்துக்கிட்டு வந்து நம்ம ப்ரூவ் பண்ண போறோம் ஒன்னுன்றதோ என்னது p squared first p squared ஒரு என்ன நம்பிக்க cos squared theta where p squared is equal to cos squared theta the whole squared q squared is equal to sin squared theta the whole squared so இப்ப நம்ம இத அப்படியே நம்ம ஃபில் பண்ணப் போறோம் இங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணப் போறோம் p squared ரெட்டலாம் cos squared theta divided by sin theta The whole square. இங்க வந்து sin theta வரும் the cos theta வரும் p squared, q squared multiply the q squared. q வந்து sin square theta divided by cos theta the whole p q p p cos square theta divided by sin theta, sin sin theta sin the whole square plus q square q square square plus q 3, q plus 3, square பைன் ஸ்கொயர் பிளஸ் the சைன் square டீட்டா ஸ்கொயர் டீட்டா 3 எழுதியாச்சா நெக்ஸ்ட் ஸ்டெப் இப்போ நம்ம என்ன எழுதுறதுன்றதை பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஸ்டெப் இந்த ஸ்கொயர்டை உள்ள நம்ம கொண்டு வந்துடணும் cos square theta na cos power 4 theta divided by sin square theta dot multiplication sin square theta the whole square when the power 4 theta divided by cos square theta multiply at the bracket like that you know cos square theta squared अब हम लोग क्या cos power 4 theta cos power 4 theta divided by sin ஸ்கொயர் theta ரெண்டும் இது வந்து பிளஸ் இது sin square theta sin பவர் ஃபோர் theta டிவைடட் பை இந்த காஸ்ட் square நம்ம plus 3 த்ரீனு bracket இருக்கிறத எழுதியாச்சு ஸோ இதில் கவனமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடணும் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு காஸ் பவர் ஃபோர் ஜி டான் காஸ்வயர் ஜீடா இருக்கு ஸோ இந்த ஸ்கொயரோ இந்த ஸ்கொயர் பொருச்சுனா இங்க cos square theta வந்துடும் Cos காஸ்டீட்டா அதே மாதிரி இந்த சைன்ஸ் ஸ்கொயர் theta, இந்த சைன் பவர் ஃபோர் theta சோ ஸோ இந்த கேன்சல் பண்ணால் இந்த ஸ்கொயர் ஆகிடும் ஸோ அப்போ நமக்கு என்ன வருது சைன்ஸ் கொயர் sin சயின்ஸ் கொயர் டீட்டான்னு வந்துச்சு ஸோ இதை அப்படியே next நெக்ஸ்ட் ப்ராக்கெட்டில் இருக்கிறதில் எழுதிக்கலாம் காஸ்பவர் ஃபோர் ஜீட்டா இந்த sin பயர் டீட்டா டீனாமினேட்டர் cos டீட்டா இருக்கும் அதனால் இலசியம் வந்து சயின்ஸ் பாய்டீட்டாம் காஸ்கொய்டீட்டாங்கிறது LCM ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த காஸ்பவர் ஃபோர் டீடாக்கும் காஸ்கொய்டீட்டாக எல்சிஎம் எடுக்க போகிறோம் சயின்ஸ் பாய்டீட்டாக்கம் இன்டூ சைன் பவர் ஃபோர் டீடாக்கும் எல்சிஎம் எடுக்க போகிறோம் ஸோ காஸ்பவர் ஃபோர் டீடா இங்கே சயின்ஸ் பாய்டீட்டாக இருக்கா அதனால நம்ம இங்க காஸ்கொய் டீட்டா ப்ளஸ் இங்கே சைன் பவர் இருக்கு இப்போ நம்ம இதை எல்சிஎம் எடுத்தோம்னா சைன் பவர் சயின்ஸ் ஸ்கொயர் டீட்டா சயின்ஸ் ஸ்கொயர் டீட்டா டிவைட் அண்ட் ஃபைவ் வரும் ஓகேவா ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த ஸ்டெப் அப்படியே வெட்டர்லாம் காஸ் ஸ்கொயர் டீட்டா சயின்ஸ் இது ப்ராக்ஹட்டில் இருக்கப் காஸ் பவர் ஃபோர்டீட்டா காஸ் ஸ்கொயர் டீ டா என்ன வந்ததுக்கு காஸ் பவர் சிக்ஸ் டீ into sin power 6 theta divided by sin square theta cos square theta இங்க ஒரு the plus 3 இருக்கு so next என்ன பாண்ணால் நம்பா next step cos square theta sin square theta into இந்த in the cos power 6 theta sin 6 theta cos square theta sin square theta இங்க எல்சியம் பட்டா 3 sin square cos square theta அப்போ no. cos power சிக்ஸ் டீட்டா சைன் பவர் சிக்ஸ் டீட்டா ப்ளஸ் த்ரீ இந்த எல்சிஎம் வந்து இங்கே த்ரீ கெடுக்கணும் நம்ம ஸோ த்ரீ சைன்ஸ் ஸ்கொயர்ட் டீட்டா கா ஸ்கொயர்ட் டீட்டா டிவைடட் பை சைன்ஸ் ஸ்கொயர்ட் டீட்டா காய்ட் டீட்டான்னு வரும் சைன்ஸ் ஸ்பயர் டீட்டா காஸ்பயர் டீட்டான்னு வரும் ஸோ இந்த காய் டீட்டாவும் சயின்ஸ்பயர் டீட்டாவும் இந்த sin சயின்ஸ் பய டீட்டாவும் எடுத்து கேன்சல் ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நெக்ஸ்ட் ஸ்டெப்ல இத நாம எட்கே எப்படிலாம் cos 6θ + sin 6θ + 3 sin² θ cos² θ வந்துருக்கு சோ இதລະ வந்து நம்ம எப்படி ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணனும்? எப்படினா a + b³ = a³ + b³ + 3abe a + b இதா ஃபார்முலா ए प्लस बी क्यूब इज इक्वल टू ए क्यूब प्लस बी क्यूब थ्री ए बी ए प्लस बी इज द फॉर्मूला सो इधर हम ये भी एप्लीकेबल आओ ना इंगे ए डर ये कॉस क्वायर थीटा प्लस बी डर ये साइन क्वायर थीटा पावर क्यूब इज इक्वल टू ए क्यूब ए क्यूब इधर भी देना ना बाम कॉस क्वायर थीटा पावर थ्री ए क्यूब क्यूब प्लस बी डर ये साइन स्क्वायर थीटा पावर थ्री प्लस थ्री ए बी थ्री ए बी नदी ये नदी ना हमने कहा कॉस पॉयर थीटा साइंस पॉयर थीटा थ्री ए बी इनटू ए प्लस बी ये नदी ना हमने साइंस पॉयर थीटा कॉस पॉयर थीटा ए प्लस बी

साइन स्क्वायर प्लस कॉस स्क्वायर थीटा इक्वल टू 1 आपको 1 क्यूब इज इक्वल टू 1 सो कॉस बाय थीटा साइन स्क्वायर थीटा 3 कॉस स्क्वायर साइन स्क्वायर थीटा साइन स्क्वायर थीटा प्लस कॉस स्क्वायर थीटा इज इक्वल टू 1 நமக்கு प्रॉब्लम में என்ன சொல்லிருக்காங்க LHS इज इक्वल टू RHS நம்ம LHS வந்து என்ன ப்ரூவ் பண்ணனும் நம்ம p स्क्वायर q स्क्वायर p, square, q square, p square q 3 1 நம்ம LHS எடுத்தோம் ஸோ ஆர்ஹெச்எஸ்சில் இந்த சைடு ஆர்ஹெச்எஸ் ஸோ ஆர்ஹெச்எஸ்சில் நம்ம ஒன்றுன்றங்க ப்ரூஃப் பண்ணியாச்சு ஸோ நம்ம ஒன்றுங்கிறது நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம் ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் ஃபார்மலாவை கணக்கில் யூஸ் பண்ணனும் கவனமாக அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த ஸ்கொயரு இத இதெல்லாமே நம்ம நெக்ஸ்ட் எடுத்து போகணும் மை செல்ஃபில் தான் பிஎஸ்சி மேக்ஸு மெட்ராஸ் அசிஸ்டியன் காலேஜ் தாம்பரம் எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கான்டாக்ட் நம்பர் ஒன்